ஐயா, வீட்டில் உபயோகப்படுத்தாத நிலையில் உள்ள தையல் இயந்திரம் நிலைப்பாட்டை பற்றி கூறுங்கள் அப்படின்னு ஒருத்தங்க கேட்டிருக்காங்க.
கணவன் மனைவி பிரிவு நிச்சயம். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா பல் சம்மந்தப்பட்ட பிரச்சனை உறுதியாக தோன்றும். வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை. தையல் மிஷின் என்னை பொறுத்தளவில் வீட்டில் இருப்பது நன்றன்று.
மாதிரி வைக்கக்கூடாது.
அது நீங்கள் எமர்ஜென்சிக்கு வச்சாலும் சரி, ஒரு இன்ச்சு கிழிஞ்சிருச்சுன்னு தச்சு போட்டாலும் சரி, தையல் மிஷின் கூடாது, கூடாது, கூடாது. துணியை நறுக்கி கோர்ப்பதுன்றது வீட்டில் இருக்கக்கூடாத ஒரு செயல்.
தையல் மிஷின் வீட்டுல இருந்தா ஆம்பளை பொண்டாட்டியில சண்டை வரும், வயிற்று வலி வரும், பல்லு வலி வருமா? ஏன் இந்த தையல் மிஷின் வீட்டுல இல்லைனாலும் ஆம்பளை பொண்டாட்டியில சண்டையும் வரும், பல்லு வலியும் வரும், வயிற்று வலியும் வரும். இது எப்பவும் நடக்குதாயா? இதை போயிட்டு ஒரு ஜோசியமா சொல்லி மக்களோட மனசுல மூட நம்பிக்கை வளர்க்குறீங்க. இந்த கேள்வி கேட்ட கூமட்ட வீட்டுல அந்த மிஷின் சும்மா இருந்துச்சுன்னா இல்லாதவங்களுக்கு கொடுத்து உதவ சொல்லுங்க. அந்த மிஷின் அவங்களுக்கு எவ்வளவு யூஸ்ஃபுல்லா இருக்கும் தெரியுமா? இதை ஒரு கேள்வியா கேட்கறாங்களா, அந்த கேள்வி கொண்டு வந்து இவங்க கேட்பாங்களா, இதுக்கு இவர் பதில் சொல்லுவாராம். ஆம்பளை மட்டும் சண்டை வரும், பல்லு வலி வரும், வயிற்று வலி வரும். தையல் மிஷின் ஒரு பெண்ணாகட்டும் ஒரு ஆணாகட்டும் அவங்களுக்கு எப்படி ஒரு யூஸ்ஃபுல்லா இருக்குன்னு சொல்லிட்டு கீழே ஒரு வீடியோ போடுறோம், பாக்குறீங்களா?
பிடிச்சிருக்கா? அப்போ உங்க கணவர் தவறிட்டாங்க, அதனால வாங்க முடியலன்னு சொன்னாங்க. இதுக்கப்புறம் யாருக்காகவே உங்க கணவர் தவறிட்டாங்க, அதனால வாங்க முடியலன்னு சொன்னாங்க.
பிடிச்சிருக்கா? ட்ரீம் நீங்க தள்ளி போடாதீங்க. உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு. இதுக்கப்புறம் யாருக்காகவே உங்க ட்ரீம் நீங்க தள்ளி போடாதீங்க.
நீங்க வந்து ஃபேமிலி ரன் பண்ணலாம், இந்த மிஷின் இருக்கு.
உங்களுக்குன்னு ஒரு தொழில் இருக்கு. நீங்க தச்சிடலாம், எம்ப்ராய்டிங் பண்ணிடலாம், எல்லாமே அதிலே இருக்கு.
நீங்க வந்து ஃபேமிலி ரன் பண்ணலாம், இந்த மிஷின் இருக்கு.
எல்லாமே அதிலே இருக்கு. நீங்க தச்சிடலாம், எம்ப்ராய்டிங் பண்ணிடலாம், எல்லாமே அதிலே இருக்கு. எல்லாமே அதிலே இருக்கு.
இப்போ தெரியுதா தையல் மிஷினோட பயன் என்னன்னு? ஏன்டா இப்படி இருக்கீங்க?